ஹாய் ஹலோ மக்களே, எல்லாருக்கும் வணக்கங்க. இன்னைக்கான செகண்ட் ப்ரொமோ ரிலீஸ் ஆகி செகண்ட் ப்ரொமோ வந்து வேற லெவலாக இருக்க போகுது அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஸோ ஏன்னா வந்து கெஸ்ட்டாக நம்ம வந்து பிரியங்கா, மஞ்சரி மற்றும் தீபக் இவங்க முதல்ல வீட்டுக்குள்ளே வராங்க. ஸோ வீட்டுக்குள்ளே வந்து ஒரு ஹோட்டல் டாஸ்க் மாதிரி ஒன்று பிளான் பண்ணியிருக்காங்க. ஸோ அந்த டாஸ்க் என்னென்னா, லாஸ்ட் சீசனில் வந்து வீட்டுக்குள்ளே இருந்தவங்களே வந்து டீம் டீமாக பிரித்து ஹோட்டல் டாஸ்க் வச்சு பண்ணியிருந்தாங்க. ஸோ இந்த வாட்டி கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக பண்ணணும்னு சொல்லி வெளியிலேருந்து கெஸ்ட்டை உள்ளே கொண்டு வந்திருக்காங்க. ஸோ அதை பற்றி டீட்டெயிலாக பார்க்கறதுக்கு முன்னாடி மக்களே, ஸோ கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். ஸ்மால் யூடியூபர், உங்களால் முடிஞ்ச அளவுக்கு லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஸோ நீங்கள் லைக் ஒன்று போட போட நம்ம வீடியோ பல பேருக்கு போய் சேரும். ஸோ அதனால் கொஞ்சம் பார்த்து பண்ணுங்கள். ஸோ இன்னைக்கு என்ன பிளான் அப்படின்னு கேட்டிங்கன்னா வந்து இந்த வந்து கிட்டத்தட்ட ஒன் வீக் நடக்க போதான் ஹோட்டல் டாஸ்க்கு. ஆஹா ஓஹோ ஹோட்டல் அந்த மாதிரி வந்து நேம் வச்சிருக்கார் பிக் பாஸ். ஸோ நம்ம பிரியங்கா, தீபக், மஞ்சரி இவங்க மூணு பேருமே வந்து உள்ள கெஸ்ட்டாக வந்திருக்காங்க. இவங்கள வந்து ப எப்படி சொல்கிறதுனா, இவங்கள சூப்பராக பார்த்துக்கணும். ஒரு ஹோட்டலில் கெஸ்ட்டு வந்தால் எப்படி பார்த்துக்கணுமோ அந்த மாதிரி வந்து இவங்களை பார்த்துக்கணும். ஸோ இவங்களை பார்த்துக்கிறதால இவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, இவங்ககிட்ட வந்து சில ஸ்டார்ஸ் கொடுத்துருக்காங்க, ஓகேங்களா. ஸோ இதில் வந்து இந்த வீட்டுக்குள்ளே வந்து யாரெல்லாம் நல்லா சூப்பராக பர்ஃபார்மன்ஸ் பண்ணியிருக்காங்க, உங்களுக்கு வந்து யார் ஹாப்பியாக தோணுது, ஸோ இவங்கெல்லாம் நல்லா பண்ணுவாங்க, இவங்கெல்லாம் நல்லா பண்ணல, இவங்க பேர் இவங்கெல்லாம் வந்து சில பேர் நடிக்கிறாங்க, சில பேர் ஸ்டாருக்காக நடிக்கிறாங்க, இந்த மாதிரிலாம் பல விஷயங்கள் நடக்கும். இதெல்லாம் வந்து இவங்க அனலைஸ் பண்ணி இவங்களுக்கு வந்து ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷனாக இருக்கும் அப்படின்ற போது அந்த ஸ்டார்ஸ் கொடுப்பாங்க. அந்த ஸ்டார்ஸ் வச்சு மேபி இந்த இது இருக்கிற ஃப்ரீ நாமினேஷன் பாஸ் கிடைக்கிறதான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ இதுதான் வந்து நம்ம டாஸ்க்கு. ஸோ இதில் வந்து யார் யார் எப்படி எப்படி பண்ணுறாங்கன்னு கேட்டிங்கன்னா, இந்த எல்லாருமே ஒரு டீம் டீமாக பிரிச்சிருக்காங்க, ஓகேங்களா. ஒரே டீம் கிடையாது, ஒரு ஒருத்தரையும் ஒரு ஒரு டீமாக பிரிச்சிருக்காங்க. ஸோ அந்த டீம் வைஸில் வந்து இந்த டாஸ்க் வந்து பிளான் பண்ணியிருக்காங்க. டீமில் வந்து சில பேர் வந்து வெசல் வாஷிங் தனியாக கொடுத்துருக்காங்க, அப்புறமா வந்து மேனேஜரிங்காக கொடுத்துருக்காங்க, மேனேஜர் கீழே எத்தனை பேர் இருக்காங்க, அப்புறமா வந்து வாஷ்ரூம் க்ளீன் பண்ணுற மாதிரி சில பேர் கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த மாதிரி வந்து இருக்கிற வந்து எல்லா கண்டஸ்டன்ஸுமே வைல்ட் கார்டு, அப்புறமா ஓல்டு கார்டு எல்லாருமே சேர்த்து ஒரு கிளம்ஸியாக ஒரு டீம் மாதிரி பிளான் பண்ணியிருக்காங்க. ஸோ இவங்க எல்லாருமே வந்து சண்டை போட்டுக்காமல் கேம் விளையாடணும், சண்டை போட்டுக்காமல், ஓகேங்களா. ஏன்னா வந்து இவங்க எல்லாமே அடிச்சு கிச்சு சண்டை போட்டுனே இருந்தாங்களா, இதெல்லாம் எதுவுமே கிடையாம எந்த சண்டை போட்டாலுமே வந்து குக்கிங் பண்ணுற கிச்சன் டீமுக்குள்ளே அட்லீஸ்ட் அந்த மாதிரி அந்த உள்ளே வந்து சண்டை போடணும், வெளியில் வந்து வெளியில் கெஸ்ட்டுக்கு எதுவுமே தெரியக்கூடாது அப்படின்ற மாதிரி வந்து ஒரு இது ஒரு கான்செப்டாக கூட இருக்கும். ஏன்னா வந்து இப்போ வந்து ஆல்ரெடி வந்து நம்ம பார்வதிக்கும் பிரவீனுக்கும் ஒரு சின்ன சண்டை ஆயிடுச்சு இன்னைக்கு லைவ்ல, ஓகேங்களா. என்ன ஆயிடுச்சுன்னா, பார்வதி ரொம்ப ஓவர் ப பர்ஃபார்மன்ஸ் பண்ணுறாங்க, பிரவீன் வந்து என்ன பர்ஃபார்மன்ஸ் பண்ண விட மாட்ற, நான் தான் வந்து வீட்டு க்ளீன் பண்ணுறவன், நீ வந்து என்ன ஓவர்டேக் பண்ணுற மாதிரி வந்து பண்ணுற மாதிரி சின்ன சின்ன மோதல்கள் ஸ்டார்ட் ஆகும்ல. ஸோ இவங்ககிட்ட வந்து பர்ஃபார்மன்ஸ் பண்ணணும், ஸ்டார் வாங்கணும், நாமினேஷன் ஃப்ரீ பாஸையா எப்படியா வாங்கணுன்ற மாதிரி எல்லாருமே வந்து ஓவராக பண்ணுவாங்களா, அந்த மாதிரி பண்ணிகிட்டு இருக்காங்க. சபரியை வந்து வெளியில் அந்த இது மாதிரி நிற்க வச்சிருக்காங்க, ஸ்டாச்சு மாதிரி நிற்க வச்சிருக்காங்க, ஓகேங்களா. ஸோ அந்த மாதிரி ஒரு ஒரு கேரக்டரு. அதுக்கப்புறம் வந்து ஹமீத் இருக்கார்ல, அவரை வந்து வாஷ்ரூம் க்ளீனிங்காக வச்சுருக்காங்க. அதுக்கு ஏதோ சூப்பர் நேம் ஒன்று சொன்னாங்க, மறந்துட்டாங்க நேமு. அந்த மாதிரி வந்து எல்லாருமே டீம் வைஸ் பிரிச்சிருக்காங்க.
இதில் வந்து எல்லாருமே கலந்து, ஸோ ரம்யாலாம் ரிசப்ஷனிஸ்டாக இருக்காங்க, திவ்யா வந்து மேனேஜராக இருக்காங்க, ஸோ நம்ம பார்வதி கூட வந்து அசிஸ்டன்ட் மேனேஜராக இருக்காங்க போல இருக்குது. இந்த மாதிரி ஒரு ஒருத்தரையும் ஒரு ஒரு மாதிரி பிரித்து இவங்கெல்லாம் வந்து எப்படி பர்ஃபார்மன்ஸ் பண்ணி இவங்ககிட்ட எப்படி வாங்க போகிறாங்கன்னு தெரில. மஞ்சரி எல்லாம் வந்து வேறு லெவல் கேம் பிளேயர், லாஸ்ட் டைமே நீங்கள் பார்த்துருப்பீங்க, அவங்க சூப்பராக விளையாண்டாங்க. பட் அவனுக்கு அவங்களுக்கான டைம் வந்து ரொம்ப கொஞ்சம் எடுத்துச்சு, வயல் கடை வந்தாலும் கொஞ்சம் டைம் எடுத்துச்சு அவங்களுக்கு. ஸோ அவங்க வந்து சில பாயிண்ட்ஸ்லாம் கேட்குறாங்க. ஸோ அம்மிக்கல்லில் வந்து அரைச்சி கொடுப்பீங்களாம் பேசிகிட்டு இருக்காங்க. ஸோ இதெல்லாம் வந்து நிறைய விஷயங்களுக்கு தீபக் வந்து ஆல்ரெடி வந்து கேம் தெரியும் அவருக்கு. ஸோ இவங்களை விட வந்து பிரியங்கா வந்து வேறு லெவல் ட்விஸ்ட் பண்ணுறாங்க. என்ன இவங்க சண்டையே போட்டுக்க மாட்டுறாங்களே, ரொம்ப கேஷுவலாக இருக்க மாதிரி இருக்குது. இந்த மாதிரி வந்து நிறைய விஷயங்களை வந்து ஒரு ஒருத்தராக வந்து ஒன்று ஒன்றா வந்து தேடிட்டு இருக்காங்க. ஸோ இவங்களுக்கு என்னென்னா வந்து இந்த பிக் பாஸ் வீட்டுல ஏதாவது ஒரு பிரச்சனை ஒன்று நடக்கணும். ஸோ நடக்கணும்னா பிக் பாஸ் சொல்லி அனுப்பிச்சிருக்காரு. ஸோ இவங்க வந்து சரியாக கேம் விளையாடல, இவங்களெல்லாம் வந்து ஒரு மா மாற்றணும். ஸோ பிக் பாஸ் வீடு என்னென்னா இவங்களுக்கு தெரியணுன்ற மாதிரி பிளான் பண்ணியிருக்கேன். மேபி எனக்கு தெரிஞ்சு இது ஒன் வீக்குன்றதால இன்னொரு கெஸ்ட்டை ஒரு மூணு பேரை ரெண்டு மூணு பேரை வந்து உள்ளே வந்து கொண்டு வரதுக்கான வாய்ப்புகள் இருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஸோ மூணு பேரையே வந்து ஒன் வீக் ஃபுல்லாக கண்டென்ட் பண்ண முடியாது. அதனால் வந்து இவங்க கூட வந்து ஒரு ரெண்டு மூணு பேர் வந்து இந்த சீசன் இல்லை அடுத்த சீசன் அந்த மூணாவது சீசன் ஏதோ ஒரு சீசனில் வந்து ஆட்களை கொண்டு வரதுக்கான வாய்ப்புகள் இருக்குன்ற மாதிரி நான் ஃபீல் பண்ணுறேன். ஸோ மக்களை உங்களோட கருத்துக்களை இருந்தால் மறக்காமல் பதிவு பண்ண மறுத்த வீடியோ சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.